சூர்யா படத்தை தொடர்ந்து நாங்க நார் அடிச்சுட்டு தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்புலரான ஆக்டர் பேசி இருக்கிறது ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல சீரியல் நடிகரா இருக்க ரவிச்சந்திரன் பேசுறப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல தரமான கல்வி கிடைக்காதுன்னு சொல்லிதான் பிள்ளைகளை மும்பையில படிக்க வைக்கிறீங்க அப்படின்றத சுட்டி காட்டி ரொம்பவே கடுமையா விமர்சனம் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இங்க இருக்க மாணவர்கள் கூடுதலா மொழி ஒன்ன கத்துக்கிட்டா உன்னோட புருஷனுக்கு பொத்துக்கிட்டு வந்துருமா அப்படின்ற மாதிரி கேள்வியும் எழுப்பியிருக்காரு. சூர்யா படத்தை தொடர்ந்து நாரடிப்போம் அப்படின்னும் இவரு ஆக்ரோஷமா பேசின வீடியோ இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே கங்குவா படம் ரிலீஸ் ஆகி வசூல் ரீதியா வரவேற்பை வாங்கினாலும் மக்கள் மத்தியில கலவையான விமர்சனங்களை வாங்கிட்டு இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அது மட்டும் இல்லாம படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஜோதிகா அவங்களோட கருத்தை முன் வச்சாங்க. இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து சின்மயி கூட பல விஷயங்கள் பத்தி பேசினாங்க. அதுவும் சோசியல் மீடியால வைரலான நிலையில தான் இப்போ ரவிச்சந்திரன் இந்த மாதிரி ஒரு பேச்ச பேசியிருக்காரு. இதுவும் இப்போ ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு.